الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை வாழ்வியலாக வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் அனைவருமே அறிந்து வைத்திருக்கக்கூடிய, தெரிந்து கொள்ளக்கூடிய இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமைகளை குறித்து ஒரு சில செய்திகளை நாம் பார்க்கவிருக்கின்றோம். முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நமக்கு என்ன புதுசாக சொல்ல போகிறாங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் தெரியாத மக்கள் எவ்வளவோ நபர்கள் இருக்க தான் செய்கிறாங்க சமுதாயத்தில். அப்படி அறியாத மக்களுக்கு இந்த தகவலை சொல்லுமாறும், அறிந்தவர்கள் அந்த கடமைகளை நாம் சரிவர நிறைவேற்றுகின்றோமா என்பதை நாம் நம்மை சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பாக தான் இந்த செய்தி இங்கே பகிரப்படுகிறது. இஸ்லாத்தினுடைய அடிப்படையை பொறுத்தவரையில் நாம் அனைவருமே அறிந்து வைத்திருக்கிறோம். இஸ்லாத்தினுடைய அடிப்படை சித்தாந்தமே லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் தான். இந்த ஏகத்துவம் தௌஹீதில் எந்த விதமான சமரசம் இருக்கக்கூடாது. எப்படிப்பட்ட இழப்புகள் வந்தாலும் எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் இதில் ஒரு காலம் நாம் பின்வாங்கக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை சித்தாந்தம். ஒரு முறை நபிகளாரிடத்திலே வந்து ஒரு தோழர் கேட்கின்றார், அல்லாஹுடைய தூதரே, எனக்கு வந்து நீங்கள் ஒரு அறிவுரையை, ஒரு போதனையை நீங்கள் சொல்லுங்கள். உங்களிடத்தில் நான் பெறக்கூடிய இந்த போதனைக்கு பிறகு வேறு யாரிடத்திலும் இப்படிப்பட்ட ஒரு அறிவுரையை, போதனையை நான் கேட்கவே கூடாது, செவியுறவே கூடாது. அப்படிப்பட்ட அறிவுரையை, போதனையை எனக்கு நீங்கள் செய்யுங்கள் என்று நபிகளாரிடத்திலே கேட்கின்றார் அந்த தோழர். அந்த தோழருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன போதனை என்ன தெரியுமா? ஆமன்து பில்லா சும்மத்தகீம், அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொல்லு, அதில் உறுதியாக இரு என்று இந்த ஒற்றை போதனையை தான் அந்த தோழருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இன்று ஏகத்துவாதிகளாக, தௌஹீதுவாதிகளாக அடையாளப்படுத்தக்கூடிய நாம பெரும்பாலான மக்கள் எப்படி இருக்கின்றோம்? இந்த கொள்கை விஷயத்துல எப்படி இருக்கிறோம்? எல்லா நிலைகளிலுமே நாம அல்லாஹ்வை தான் வணங்கிக்கிட்டு இருக்கிறோமா? எப்படிப்பட்ட சோதனைகள், இழப்புகள் வந்தாலும் இந்த கொள்கையில் எவ்விதமான சமரசமும் செய்து கொடுக்காமல் அதில் உறுதியாக பயணிக்கின்றோமா?
நாம் என்ன நினைக்கிறோம்? தௌஹீதுக்குள்ள வந்துட்டோம், ஏகத்துவத்தை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ரசூலுல்லாஹ் அதுல என்ன ரெண்டாவது பகுதி என்ன சொல்றாங்க? எதை ஏத்துக்கிட்டீங்களோ, எதை நீங்க உறுதியா நம்புறீங்களோ அதுல உறுதியா இருக்கணும் அப்படின்னு அந்த தோழருக்கு சொல்றாங்க. இப்ப ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கையில் உறுதியாக இருக்கின்றோமா என்பதை நாம் ஒவ்வொருவருமே உரசி பார்க்க வேண்டும். எப்ப உரசி பார்க்க முடியும்? நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஒரு பிரச்சனை வருது, ஒரு சோதனை வருது, ஒரு இழப்பு வருது, அந்த நேரத்தில் நம்ம உறுதியா இருக்கிறோமா? மற்ற நேரங்களில் சக நேரங்களில் நம்ம உறுதியா இருக்கிறத நம்ம சொல்லிக்கலாம். எப்போ ஒருவருடைய ஈமான் உரசி பார்க்கப்படுகிறது என்று சொன்னால் சோதனைகளின் போதுதான், இழப்புகள் ஏற்படும் பொழுதுதான், ஒரு நஷ்டம் ஏற்படும் பொழுதுதான் நம்முடைய ஈமான் உரசி பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்தில் நாம் பயணிக்கக்கூடிய இந்த கொள்கையில் உறுதியாக இருக்கின்றோமா என்பதை நாம் ஒவ்வொருவருமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இதான் இஸ்லாத்துடைய அடிப்படை. 5 கடமைகள் என்று நாம சொன்னா கூட பேசிக்கான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஒரே இறைவன் என்ற இந்த ஓரிரை கொள்கை தான் நம்மை நாளை மறுமையிலே சுவனத்திற்குள்ளேயே பிரவேசிக்க செய்யும். இப்ப இதுல வந்து நம்ம கிட்ட ஒரு தடுமாற்றம் இருக்குது, நம்ம கிட்ட இதுல வந்து உறுதியற்ற தன்மை இருக்குதுன்னு சொன்னா மறுமை வாழ்க்கை என்பது நாளை மறுமையிலே கேள்விக்குறியாயிரும். இப்ப இந்த ஒரு அடிப்படையை நாம முதலில் புரிந்து நடக்க வேண்டும். நம்ம எல்லா விஷயங்களையும் இந்த அரை மணி நேரத்தில் சொல்ல முடியாது. அதனால ஓரிரு செய்திகளை மட்டும் நம்ம சொல்லி நிறைவு செய்யறோம். அதே மாதிரி ஒருத்தர் வந்து அல்லாஹ் ஒருத்தன் தான், அல்லாஹ் மட்டும்தான் வணங்குறேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டா, அடுத்து ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாழ்க்கையில் அமல்படுத்த வேண்டிய இன்னொரு அம்சம் என்னன்னு சொன்னா தொழுகை என்ற இந்த வணக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாபிர் பின் அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் என்ற பிரதேசத்துக்கு அனுப்புறாங்க. மக்களுக்கு இந்த ஏகத்துவத்தை தௌஹீதை சொல்வதற்காக அனுப்புகிறார்கள். அப்படி அனுப்பக்கூடிய அந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்கு சில அறிவுரைகளை போதனை சொல்றாங்க. நீங்க அவங்க கிட்ட போக, அந்த மக்கள்கிட்ட போய் அல்லாஹ் ஒருத்தன் தான் வணங்கணும்னு சொல்லுங்க, தௌஹீதை பிரச்சாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாபிர் பின் அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை அனுப்புறாங்க. அந்த தோழர் கேட்கிற ரசூலாட்ட கேட்கிறாரு, அவங்க வந்து அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா அடுத்து நான் என்ன சொல்றது, அவங்களுக்கு எப்படிப்பட்ட அறிவுரையை போதனையை அவங்களுக்கு முன்வைக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோழருக்கு அந்த ஜாபிர் பின் அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொல்றாங்க, அவங்க அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டா அடுத்து நீங்க சொல்லுங்க, பகலிலும் இரவிலும் அவர்களை 5 நேரம் தொழுகச் சொல்லுங்க என்ற இந்த அறிவுரையை போதனையை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க சொல்லி ஜாபிர் பின் அபுதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லிமுக்கு அடுத்து தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு அம்சம் என்ன தெரியுமா? தொழுகை.
இந்த தொழுகையை பற்றி தனியாக நிறைய சப்ஜெக்ட் நம்ம சொல்லலாம். தொழுகை குறித்து நம்ம பெரும்பாலான மக்கள் தெரியாதவங்களாம் கிடையாது. தொழுகை என்பதுதான் நாளை மறுமையிலே முதல் கேள்வி. நாளை மறுமையில் இறைவன் கேட்கக்கூடிய கேள்விகளிலே பிரதானமானது அதுதான். இந்த தொழுகையை தான் சொர்க்கத்தினுடைய சாவின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நாளைக்கு அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளை மறுமையில் இறைவன் கேட்கக்கூடிய கேள்விகள் பிரதானமானது, முதன்மையான தெரியுமா? அஸ்ஸலா, தொழுகைதான். இந்த தொழுகை யாருக்கு சரியாக அமைந்து விட்டதோ, முறையாக அமைந்து விட்டதோ, ஃபகத் அஃப்லஹ வாஞ்சா, அவர்கள் மகத்துவமிக்க வெற்றியை அடைந்து விட்டார்கள் என்று இந்த முதல் கேள்வியிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் வெற்றி அடைந்து விட்டார் என்று அந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். அப்போ ஈமானுக்கு பிறகு அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லக்கூடிய போதனை அறிவுரை தொழுகைதான். சில பேர் நம்மள பல பேர் நம்ம மக்கள் இருக்கலாம், 5 நேர தொழுகையிலே பேணுதான் தொழுவாங்க, பள்ளி வாசலே கதியா இருப்பாங்க. ஆனால் தவறான செய்கையில் ஈடுபடுவார்கள், பொய்யான பேச்சுகளில் ஈடுபடுவார்கள். எதை மார்க்கம் தடுத்து இருக்கிறதோ அதையெல்லாம் சர்வசாதாரணமாக செய்வாங்க. இப்போ 5 நேரம் தொழுகிறாரு, நம்ம கேள்வி கேட்கறது எப்படி கேட்பாங்க? 5 நேரம் தொழுகையாளியா இருக்கிறாரு, பாய் இதை செய்வாரா, பாய் அதை செய்வாரா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு பல்வேறு போதனைகளை அறிவுரைகளை சொல்றாங்க. தொழுகையை, தொழுகையாளியை, அந்த தொழுகை என்பது வெட்கக்கேடான மானக்கேடான தீங்கை விட்டு நம்மை தடுக்கும். தொழுகையை ஒருவர் சரிவர தொழுதால் இறைவன் சொன்ன அடிப்படையில், நான் இறைவனை பார்க்கவில்லை, படைத்த இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அடிப்படையில் நம்முடைய வணக்கம் பிறருக்கு காட்டுவதற்காக, பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக, பள்ளிவாசல்ல வந்து உட்கார்ந்து இருக்கணுன்றதுக்காக தொழுகிறது கிடையாது. படைத்த இறைவன் சொன்னான், என்னுடைய இறைவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அடிப்படையில் ஒருவருடைய வணக்கம், ஒருவருடைய தொழுகை அமைந்தால் அவரிடத்தில் தவறான பழக்க வழக்கங்கள் இருக்காது, அவரிடத்தில் தீமையான காரியங்கள் நிலவாது. நாம நினைக்கிறோம்ல, நம்ம தொழுகையாளியா இருக்கிறோம், தொழுகிறோம், பள்ளிவாசல இதா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் தவறு நடக்குது. ஒருத்தர் மார்க்கம் தடுத்த விஷயங்களை, தீமையான காரியங்களை பரவலா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு, தொடர்ந்து செய்யறாரு. பல முறை அறிவுரை சொல்லியும் போதனைகளை அவருக்கு கொண்டு போய் சேர்த்தும் அவர் தொடர்ந்து அந்த தீமையை செய்யறாருன்னு சொன்னா அவருடைய தொழுகை இறைவன் சொன்ன அடிப்படையில் இல்லை. அல்லாஹ் எப்படி சொல்றானோ அப்படி அவருடைய தொழுகை அமையவில்லை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப தொழுகை என்பது வெட்கக்கேடான மானக்கேடான காரியங்களை விட்டு நம்ம தடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட தொழுகையை நாம் தொழுகின்றோமா? முதல்ல தொழுகணும். அடிப்படை என்ன? தொழுகை. ஈமானுக்கு பிறகு தொழுகை என்பது பிரதானம். அந்த தொழுகை இறைவன் சொன்ன அடிப்படையில் இருக்கிறதா, இறை தூதர் காட்டி தந்த அடிப்படையில் இருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவருமே பரிசோதனை செய்ய வேண்டும். இப்ப தொழுகை முடிஞ்சிருச்சு, தொழுகை நம்ம சரிவர தொழுதால், இறைவன் சொன்ன அடிப்படையில் தொழுதான்னு சொன்னா நமக்கு நாளை மறுமையிலே இறைவன் நாடினால் சுவனம் உறுதி. ஆனால் நாம பிறர் பார்க்க வேண்டும், பிறர் இவரை தொழுகையாளின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னா அவர்களை குறித்தும் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். தொழுகையாளிகளுக்கு கேடுதான்.
தொழுகையை வலியுறுத்தக்கூடிய இறைவன் தொழுகையை ஏறக்குறைய திருமறை குர்ஆனின் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் அக்கிமுஸ் ஸலாத் என்று அந்த தொழுகையை வலியுறுத்தி சொல்லக்கூடிய இறைவன் ஒரு இடத்துல சொல்லி காட்டான், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். என்ன பாய் தொழுவோம் சொல்றீங்க, தொழுதா கேடுன்னு சொல்றீங்க, நம்ம சொல்ல அல்லாஹ் சொல்றான். இப்ப யாருக்கு கேடு? தொழுவணும், மாற்று கருத்து கிடையாது. பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக தொழுகிறாங்க, அவனுக்கு கேடு. பிறர் இவர் வந்து பள்ளிவாசலே கதி நடக்கிறாரு, இவரை மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியாது, வணக்கசாலியை பார்க்கவே முடியாது என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக தொழுகிறாரு, அவருக்கு கேடு. இப்ப நல்லா புரிஞ்சுக்கிறோம், தொழுகை என்பது பிரதானம். ஈமானுக்கு அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயம் தொழுகை. இந்த தொழுகையில் பேணுதலாக இருக்க வேண்டும், மாற்று கருத்து கிடையாது. அந்த தொழுகை இறைவன் நம்மை பார்க்கின்றான் என்ற அடிப்படையில் அமைந்தால் நம்முடைய தொழுகை தூய்மையான நிலையில் இருக்கும். நம்மிடத்தில் பாவங்களோ தீமைகளோ நெருங்காது. இந்த நிலையில் தொழுதால் நாம மறுமையில் வெற்றி அடையலாம். இப்ப தொழுகையை வந்து அது ஒரு கடமை. நிறைய செய்திகள் இருக்கு, நம்ம நேரம் குறைவா இருக்கணும்னா எல்லாத்தையுமே சும்மா டச் பண்ணிக்கிறோம். அடுத்து என்ன? நோன்பு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இஸ்லாத்துடைய ஐம்பெரும் கடமைகள்ல ஈமான தொழுகைக்கு பிறகு நோன்பு. நோன்பை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ரமலான் மாதம் வந்தால் 30 நாட்கள் வந்து நம்ம நோன்பு நோக்கின்றோம். அதை பெரும்பாலான முஸ்லீம்கள் நடைமுறைப்படுத்தவும் செய்கின்றோம். இந்த நோன்பை குறித்து இறைவன் சொல்லும் போது மற்ற அமல்களுக்கு சொல்லாத ஒரு வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். இந்த நோன்பு எனக்குரியது, இந்த நோன்புக்கான நன்மையை நான் தான் தரேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த நோன்பு ரமலான் மாதத்தில் நம்ம நோக்கக்கூடிய நோன்பு என்பது அந்த நோன்பு காலங்களிலும் நம்முடைய நிலை எவ்வாறு இருக்கிறது? முஸ்லீம்களா இருக்கிற நம்ம என்ன நினைக்கிறோம், இதை ஒரு சாங்கியம் சம்பிரதாயன்ற மாதிரி மற்ற சமுதாய மக்கள் செய்யற மாதிரி ரமலான் மாசம் வந்தா 30, இப்ப ரமலான் நெருங்க இருக்கிறோம். எத்தனையோ வருடங்கள் நம்ம ரமலானை கடந்து வந்திருப்போம். ஏதோ சம்பிரதாயத்துக்காக செய்யறது கிடையாது. அந்த ரமலான் நம்மிடத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். எத்தனையோ ரமலான் இங்க இருக்கிறவங்க ஒரு 40-50 வயது கடந்தவர்கள் இருப்போம். நமக்கு கருத்து தெரிஞ்சதுல இருந்து ரமலான நோன்பு வச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா ரமலான் மாசத்தில் இருக்கக்கூடிய அந்த தக்வா என்பது அதை தொடர்ந்து வரக்கூடிய மாதங்கள் நம்மிடத்தில் நிலவுகிறதா? அந்த ரமலான் என்ன மாற்றத்தை நம்மிடத்தில் ஏற்படுத்தியது என்பதையெல்லாம் நாம் ஒவ்வொருவருமே சுய பரிசோதனை செய்ய வேண்டும். நோன்பு என்பது நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்வதற்காக. ஏனைய மாதங்களில் நாம தவறான செய்கையில் ஈடுபடலாம், பொய்யான பேச்சுகளை பேசலாம், தீமையான காரியங்களில் ஈடுபடலாம். ஆனால் ரமலான் மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் நாம் எப்படி இருப்போம்? தீமையான பேச்சில் ஈடுபட மாட்டோம். சில நபர்கள், பெரும்பான்மை எப்படி இருக்கிற நமக்கு அவங்க அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். சில நபர்கள் சொல்லுவாங்க, நான் நோம்பாளி, ஏன்டா இப்படி பேசாதீங்க, சண்டை, அதை தான் மார்க்கம் நமக்கு சொல்லுது, ஏன்டா சண்டை போடாதீங்க, சச்சரவு செய்யாதீங்க, விலகி இருங்கன்னு சொல்லி நாம கடந்து போயிடுவோம். இதை ஒரு பயிற்சியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரமலான் மாதத்தில் அதை ஒரு பயிற்சியாக எடுத்துக்கொண்டு அதை பின்தொடர்ந்து வரக்கூடிய ஏனைய மாதங்களிலும் அதை தொடர வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் என்ன பண்ண நமக்கு இந்த ரமலானை தந்திருக்கிறான். அப்ப இந்த ரமலான் மாதத்தினுடைய நோன்பு நோற்பது என்பதும் இஸ்லாத்தில் நமக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு கடமைகளில் ஒன்று.
அடுத்து என்ன, நோன்புக்கு பிறகு ஜக்காத் என்ற ஒரு கடமை. இன்னைக்கு ஜக்காத்தை குறித்து பெரும்பாலான மக்கள் விழிப்புணர்வு அடைந்திருந்தாலும் கூட இந்த ஜக்காத்தை குறித்து இன்னும் நிறைய மக்கள் வந்து விளங்காம தான் இருக்கிறோம். ஜக்காத் என்பது நம்முடைய பொருளாதாரத்தை, அது அசையும் சொத்தாக இருந்தாலும் சரி அசையா சொத்தாக இருந்தாலும் சரி, நம்முடைய பொருளாதாரத்தை தூய்மைப்படுத்துவது தான் ஜக்காத். இன்னும் பல ஆலிம்கள் உலமாக்கள்லாம் வந்து வருஷம் தோறும் ஜக்காத்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இருக்கிற காசை வந்து ஜக்காத்து கொடுத்துட்டே இருக்கணும்னு சொன்னா இன்னும் முஸ்லீம்கள் மத்தியில வந்து விழிப்புணர்வு ஏற்பட மாட்டுது. அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால இவங்க என்ன பண்றாங்க, வருஷம் வருஷம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு முறை நம்முடைய பொருளாதாரம் தூய்மைப்படுத்தப்பட்டு விட்டால் திரும்ப அந்த காசுக்கு நம்ம ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதான் மார்க்கம். ஒரு 10,000 ரூபாய் இருக்கு, உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு 10,000 ரூபாய் இந்த வருஷம் நம்ம கையில இருக்கு. அந்த 10,000 ரூபாய்க்கு கணக்கீடு செய்து, அதை கணக்கும் கிடையாது. நிறைய பேர்கிட்ட வந்து ஜக்காத் எப்படி சும்மா ஏதோ ரமலான் மாசத்துல ஏதோ கேட்குறாங்க, பள்ளிவாசலுக்காக கேட்குறாங்க, நோம்பு கஞ்சிக்காக கேட்குறாங்க, சும்மா ஏதோ கணக்கெல்லாம் விட்டடிக்கிறது, இந்தாங்க ஜக்காத்தா போட்டுக்கங்க, இது நன்கொடையாக எழுதிக்கிங்க அப்படின்னு. அப்படி மார்க்கம் நமக்கு சொல்ல. ஜக்காத்தை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவான வழிகாட்டுதல் தந்திருக்கிறார்கள். 2.5% நம்முடைய பொருளாதாரத்தில் ஒரு 10,000 ரூபாய் இருக்குன்னு சொன்னா ஒரு 2,500 ரூபாய் அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். அந்த பொருளாதாரத்தை நாம் என்ன பண்ணோம், கணக்கீடு செய்து அதை முறையாக விநியோகம் செய்ய வேண்டும். இப்ப நம்ம இதுல சமுதாயத்துல கணக்கீடு செய்யற மக்கள் ரொம்ப குறைவு. அதே மாதிரி வருஷந்தோறும் திரும்ப திரும்ப ஜக்காத்து கொடுக்கணும், பொருளாதாரத்தை தூய்மை செய்யணுன்ற மாதிரியான சில ஃபத்வாக்களும் இன்னைக்கு சமுதாயத்துல வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்ப ஜக்காத்தை குறித்து நமக்கு தெளிவான ஒரு வழிகாட்டுதல் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது மார்க்கத்துல. பொருளாதாரத்தை தூய்மைப்படுத்துவது. இப்போ தூய்மைப்படுத்துவது என்று சொன்னால் 10,000க்கான ஜக்காத்தை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா திரும்ப அதுக்கு தர வேண்டியது கிடையாது. அதை தொடர்ந்து நாம் ஈட்டக்கூடிய பொருளாதாரத்திற்கு, நான் வாங்கக்கூடிய சொத்து பத்துகளுக்கு தான் ஜக்காத். அடுத்த வருடம் அதை கணக்கிட்டு அதற்குண்டான ஜக்காத்தை நம்ம வந்து கொடுக்கணும். இப்போ இந்த ஒரு நிலையம் ஜக்காத் என்ற இந்த விஷயத்துல நம்ம மக்கள்கிட்ட ஒரு சரியான பின்பற்றுதல் இல்லாமல் இருக்கிறது. இதை நாம வந்து ஒரு கடமை, ஜக்காத் என்ற ஒரு கடமை. அதே மாதிரி இந்த ஜக்காத் இருக்குல்ல, இது பெரும்பாலான மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. தொழுகை எந்த அளவுக்கு அல்லாஹ் வலியுறுத்துறானோ அதே அளவிற்கு ஜக்காத்தையும் வலியுறுத்துறான். குர்ஆன் எடுத்து பாருங்க, திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் எங்கெல்லாம் தொழுகையை குறித்து பேசுகிறானோ, அக்கீமுஸ் ஸலாத் என்று எங்கெல்லாம் வருகிறதோ அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுவான் வாத்து ஜக்காத், தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள். அப்ப தொழுகை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் படுத்துகின்றானோ அதே அளவிற்கு அல்லாஹ் என்ன பண்றான், ஜக்காத்தை கொடுக்க சொல்லி வலியுறுத்துகின்றான். இப்ப இந்த மாதிரி சில விஷயங்களை இஸ்லாமிய சமுதாயம் அறிந்தோ அறியாமலோ கடமை என்று நமக்கு தெரியும், அதை பாராமுகமாக இருக்கிறத வந்து நம்ம பார்க்கிறோம். இப்ப ஜக்காத் என்பது நம்முடைய இஸ்லாத்தில் அடிப்படையாக சொல்லப்பட்ட ஐம்பெரும் தூண்களில் ஐம்பெரும் கடமைகளில் வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு அம்சம்.
ஜக்காத்தை கொடுத்துட்டார் அப்படின்னு சொன்னா, அடுத்து ஒருவர் பொருளாதாரத்தில் தன்னிறைவாக இருக்கிறார், அவருக்கு கடன்லாம் கிடையாது, எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டாரு, எல்லா வாழ்க்கையில வந்து எல்லா வசதி வாய்ப்புகளையும் அடைஞ்சிட்டார் அப்படின்னா அவருக்கும் ஒரு கடமை இஸ்லாம் சொல்கிறது, ஹஜ் என்ற வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். இதான் இறுதியா அல்லாஹ் கொண்டு வந்து நமக்கு வச்சிருக்கிறான். ஏன்? எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆசாபாசங்களையும் நம்ம அனுபவிச்சிட்டோம், கடன் தொல்லை கிடையாது, பிரச்சனை கிடையாது, சொந்தமாக வீடு கட்டியாச்சு, வாசல் வாங்கியாச்சு, எல்லாமே செட்டில் ஆகிட்டோம் அப்படின்னு சொன்னா, அடுத்து பொருளாதாரத்தில் நான் தன்னிறைவாக இருக்கின்றேன் என்று சொன்னால் அவருக்கு ஹஜ் என்ற வணக்கம் கடமையாகிறது. இல்லாதவங்க நம்மளை போட்டு சிரமப்படுத்திக்க தேவையில்ல. ஹஜ்ஜுக்கு போகணும் ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொல்லி கடனை உடனே வாங்கிட்டு நீ சமுதாயத்தில் அதை கூட புரிதல் இல்லாமல் பண்றாங்க. அப்படி எல்லாம் நமக்கு சொல்லவில்லை. இப்போ எல்லா விஷயம் நம்ம இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் சரிவர செய்து விட்டோம், கடன் இல்லை, தன்னிறைவாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஹஜ் என்ற வணக்கத்தை அதனால நல்லா இறுதியாக வச்சிருக்கிறான். இப்போ இந்த ஹஜ் என்ற வணக்கத்தையும் சமுதாயத்தில் நிறைய பேர் என்ன பண்றாங்க, காசு பணம் இருக்கிறவங்க கூட அதை வணக்கத்தை நிறைவேற்றுறது கிடையாது. உம்ரா வந்து அதிகமாக செய்கிறாங்க. உம்ரா போறேன் உம்ரா போறேன்னு சொல்லி இன்னைக்கு எப்படி சம்மர் வெக்கேஷனுக்கு சுற்றுலாத்தலங்களை போய் சுற்றி பார்க்கின்றார்களோ, ஹஜ் என்பதுதான் கடமை. உம்ரா வந்து கடமை கிடையாது, நம்மளை விரும்பி செய்யறது. ஆனால் இன்னைக்கு சமுதாயத்தில் எப்படி ஆயிடுச்சு, சில பேர்லாம் பார்க்கும்போது சொல்றாங்க, 10 முறைக்கு உம்ரா போயிட்டு வந்திருக்கிறாரு, 25 முறைக்கு உம்ரா போயிட்டு வந்தாரு, என்னத்துக்கு இது? கடமையாக எது சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். அப்படி தன்னிறைவா இருக்கிறோம், பொருளாதாரத்தில் நம்ம செழிப்பா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ஹஜ்ஜு செய்யலையான்னு தான் கேட்பானே தவிர நீங்க உம்ராவை நிறைவேற்றினீங்களா அப்படின்னு கேட்க போறது கிடையாது. அது நம்ம கூடுதலாக செய்யறது. அப்போ ஹஜ் என்பதுதான் நாம நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டிய, முஸ்லீம்கள் நடைமுறைப்படுத்த வேண்டிய கடமைகளில் ஒன்று. அதையும் இயன்றவர்கள், அதில் வந்து தன்னிறைவு பெற்றவர்கள், பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றவர்கள் கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் நாம் இந்த நேரத்தில் ஒரு தகவலாக பதிவு செய்கின்றோம். அப்ப இந்த ஐம்பெரும் கடமைகள், இஸ்லாத்துடைய 5 தூண்கள் என்று சொன்னால் ஈமான் கொள்வது, அதுதான் அடிப்படை. நம்ம என்னதான் ஜக்காத்து, நோன்பு இதெல்லாம் கொஞ்சம் டச் பண்ணிக்கிட்டாலும் கூட அடிப்படை பேசிக்கா நம்ம பார்க்கறது இஸ்லாத்தினுடைய அடிப்படை சித்தாந்தமே ஈமான் தான். அதுலேயே ஒரு மனிதன்ட்ட குறைபாடு இருக்கு அப்படின்னு சொன்னா அவர் மிகப்பெரிய ஒரு கை சேதத்தை நாளை மறுமையிலே சந்திக்க நேரிடும். இப்போ இந்த ஈமானுடைய விஷயத்தில் நாம் என்ன பண்ணோம், தெளிவாக இருக்க வேண்டும். கொள்கைதான் நாளை மறுமையிலே நம்மை கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்ப்பதற்கு பிரதான காரணமாக இருக்க வேண்டும். கொள்கையில சரியா இருக்கிறேன், தெளிவா இருக்கிறேன், எப்படிப்பட்ட இழப்புகள் பிரச்சனைகள் வந்தாலும் இதிலிருந்து நாம் தடம் புரண்டு செல்ல மாட்டேன் என்று உறுதியாக ஒருவர் இருந்தால் அடுத்து அவர் மீது தொழுகை கடமையாகிறது. தொழுகை என்பதை இறைவனுக்காக தொழ வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நம்ம கூடுதலாக சொல்கின்றோம். சில பேர் தொழுகிறோம் தொழுகிறோம் தொழுகிறோன்றாங்க. தொழுகிறோம், அல்லாஹ்வுக்காக தொழுகின்றோமா, இறைவன் பார்க்கின்றான் என்ற அடிப்படையில் தொழுகின்றோமா என்பதையும் நாம் ஒவ்வொருவருமே கவனித்து அந்த அமலை செய்ய வேண்டும்.
தொழுகை நாம் சரிவர அமைத்துக் கொண்டு விட்டோம் என்று சொன்னால் அடுத்து ரமலான் மாதத்தில் நோக்கக்கூடிய நோன்பு என்பது கடமையாகிறது. நோன்பை நிறைவேற்றினால் ஜக்காத்து, ஜக்காத்தை தொடர்ந்து ஹஜ். இதுதான் இஸ்லாத்துடைய ஐந்து தூண்கள், ஐம்பெரும் கடமைகள். முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம இதில் வந்து நமக்கு தொழுகையிலேயோ ஈமான்லேயோ வந்து சலுகைலாம் கிடையாது, முடிஞ்சா செய்யுங்கன்னு சொல்லி. இதை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். ஈமானில் உறுதியாக இருக்க வேண்டும். வணக்க வழிபாடுகள் நாம் சரியாக இருக்க வேண்டும். மற்ற ஐந்து கடமைகளில் இயன்றவர்கள், நமக்கு அதற்கான தகுதி இருக்குது, பொருளாதார தன்னிறைவாக இருக்கணும்னா மற்ற மூணுமே வந்து நமக்கு ஜாய்ஸ் இருக்குது. அதை இயன்றவர்கள் நடைமுறைப்படுத்திக் கொள்ளலாம் என்பதை உங்களுக்கும் எனக்கும் தகவலாக சொல்லி நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.